இல்லை, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காவலாளி தம்பி அஜித்குமார் இறந்ததுக்கு வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் டிவிகே அண்ணன் தளபதி விஜய் அண்ணன் வந்து நேற்று போய் அவங்க வீட்டில் ஆறுதல் சொன்னார் இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சோசியல் மீடியாவில் எல்லாருமே வந்து இவர் இப்போ எலெக்ஷனில் நிற்கிறதுக்காக நடிக்க வந்துட்டார், அனுதாப ஓட்டு வாங்க வந்துட்டார், அப்படி இப்படின்லாம் கழுவி கழுவி ஊற்றுதியெல்லாம். ஐயா, உங்ககிட்ட தான் ஒரு விஷயம் கேட்குறேன். ஐயா, தளபதி விஜய் அண்ணே வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்து இந்த மாதிரி இறந்து போனவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்காங்களையா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம தங்கச்சி நீட் எக்ஸாமில் தங்கச்சி ஒன்று இறந்து போச்சுல, அனிதா தங்கச்சி, ஸ்டெர்லைட் பிரச்சனை வரும்போது அவரோட ரசிகர்கள் இறந்து போகும்போது அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லலையா? இப்போ ஒரு கட்சி தலைவராக இருக்கிறனால உங்களுக்கு வந்து அவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு போகிறனால உங்களுக்கு பெருசாக தெரியுது. ஐயா, ஒரு விஷயம் கேட்க, உங்களாலேயோ என்னாலேயோ வந்து மக்களுக்கு நல்லது பண்ண முடியுமா? இல்லை செய்ய நினைக்க முடியுமா? நினைக்கும் போதே நம்மளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. நம்மகிட்ட ஆள் பலமும் கிடையாது, அதிகார பலமும் கிடையாது, பணமும் கிடையாது. ஆனால் தளபதி விஜயங்கிட்ட வந்து 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஆன்லைன்லேயே இருக்காங்க, அவங்க தொண்டர்கள் இருக்காங்க. அதனால் வந்து அந்த மனுஷன் நல்லது செய்யணும்னு நினைக்காரியா? மாற்றம் வரணும், மாற்றம் வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி கமாண்டு போட்டு அவங்களுக்கு அண்ணனுக்கு போட்டீங்கன்னா எப்படி மாற்றம் வரும்? நல்லது செய்யணும்னு நினைக்காங்க, வழி விடுங்க. அவர் இப்போ தான் அரசியலுக்குள்ளே காலை அண்ணன் வச்சிருக்காரு, இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. அவர் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்காரு. அந்த அந்த இறந்த குடும்பத்துக்கு 2 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு ஆறுதலாக அந்த அவரோட தம்பியாக அவர்கிட்ட கேட்காரு, ரொம்ப அடிச்சிட்டாங்களையா, நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனைனாலும் என்னாலும் சொல்லுங்கள், எங்கள் நிர்வாகிகள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி சொல்கிற ஒரு பெரிய மனுஷனோட அந்த பெரிய மனசு, அந்த தன்மை எங்கே? நீங்கள் இப்படி கமாண்ட் போடுற உங்கள் மனசு எங்கேயா? கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க ஐயா முதல்ல. அது போக விஜயன் வச்சிருக்க கோரிக்கை என்னென்னா, மாண்புமிகு நீதியரசர்கள் ஐயா வந்து இந்த பிரச்சனை தலையிட்டு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி விஜயன்னு சொல்லியிருக்காரு. மக்களும் கோரிக்கை வச்சுருக்காங்க. அது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா பண்ணது ஒரு விதத்தில் தப்பு தான். அந்த அம்மா நிக்கிதா அம்மா அவங்களோட அம்மாவுக்கு ஸ்கேன் பண்ணணுங்கும் போது நகையை வந்து கையில் வைக்கக்கூடாது, கலத்தி வந்து இல்லை பையில் வைக்கணும்னு நினச்சிருக்காங்க. ரைட்டு, வச்சது கையில் ஹேண்ட்பேக் வச்சுருக்காங்க, அதில் வச்சுருக்கணும். அதை விட்டுட்டு காருக்குள்ளே ஏன் கட்டை பையில் கொண்டு உள்ளே வைக்கணும்? அதனால் நீதி கண்டிப்பாக நீதி கிடைக்கணும் ஐயா. என்னோடய கோரிக்கை மட்டும் இல்லை, எல்லாரோட கோரிக்கையாகவும் இருக்குது. ரைட் நண்பர்களே.